கண்மணி, உன் தங்கச்சிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். உயிரோட இருக்காளா இல்ல ஒரேடியா போய் சேர்ந்துட்டாளா? அடியெல்லாம் ஒன்றும் அதிகமா இல்லையா, லேசான காயம்தானா. அந்த தங்கமயில் வீட்டில் தான் இருக்கா போல இருக்கு. கண்மணி, நம்ம நினைக்கிறதுலாம் ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்கு. அடுத்து நம்மளோட பிளான் என்ன நீ தான் சொல்லணும். கண்மணி, உனக்கும் கலைக்கும் சீக்கிரத்துல கல்யாணம் நடந்தாதான் நாம ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்கும், சரியா? இந்த கனிமொழியையும் கலையையும் எப்படியும் திட்டம் போட்டு பிரிச்சுட்டோம். அடுத்து நீ மட்டும் அவனுக்கு பொண்டாட்டியே ஆகிட்ட இந்த வீட்டில் இனி எல்லாமே நம்ம ராஜ்யம்தான். இங்கே பேர் கண்மணி, கல்யாணம் முடிஞ்ச பிறகு உன் புருஷன், உன் குடும்பம், உன் மாமியார்னு ஒரு நாளும் நீ மாறிடக்கூடாது, புரியுதா? அந்த சொத்து பத்திரத்தை என் பேருக்கு மாத்தி கொடுக்கணும். அம்மா, நான் எதுக்காக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? என்னுடைய ஆசையும் நிறைவேறணும், உங்க ஆசையும் நிறைவேறணும். கனியை பழி வாங்குறது என் வேலை, கலையை பழி வாங்குறது உங்க வேலை. ஆக மொத்தம் ஒரே கலையில ரெண்டு மாங்கா.
இந்த மூணு மூதேவிகளும் சேர்ந்து என்ன மாநாடு போடுதுங்க?
கண்மணி, அடுத்து உன்னோட பிளான் என்னம்மா? அம்மா, இப்போதைக்கு கலை என் கழுத்துல தாலி கட்டணும். அது மட்டும் நடந்துடுச்சு அப்புறம் பாருங்க, அந்த கலையை உங்க அம்மா அந்த கனி எல்லாரையும் என் கட்டுப்பாட்டுக்கு, என் கண்ட்ரோலுக்கு, என் காலுக்கு அடியில கொண்டு வரேன்.
ஏண்டி உனக்கு எவ்வளவு எகத்தாளம் இருக்கும்? சரி போன போது பொம்பளை பிள்ளையாச்சே பாவன்னு சொல்லி என் அம்மா இந்த வீட்டுல உனக்கு இருக்க இடம் கொடுத்தாங்கன்னு நீ இப்படியெல்லாம் பிளான் பண்ணிக்கிட்டு திரிகிறியா? எனக்கு வர்ற கோவத்துக்கு இவளுக்கு மூணு பேரும் இழுத்துப்பட்டு நல்ல சாத்தலாமல வருது. ஏய் கொலை, கோவத்தை அடக்கிக்கோ. இன்னும் என்னென்ன திட்டம் போடுறாலும் முழுசா தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இருக்கு இவளுகளுக்கு.
அம்மா, இந்த கலை பையன் உன் கழுத்துல தாலி கட்டினா அவனையும் அவங்க ஆத்தாலையும் பழி வாங்க முடியும். அந்த கனிமொழிய நீ எப்படி பழி வாங்குவ? ம், அதுக்கு தான் இருக்கவே இருக்கு. இந்த கலையரசனு கனிமொழியை லவ் பண்ணும்பொழுது எடுத்துக்கிட்ட போட்டோங்க. அதெல்லாம் வச்சு அவ வாழ்க்கைய சந்தோஷமாவே வாழ விட மாட்டேன். அவளும் வாழக்கூடாது, அவளை நினைச்சு நினைச்சு இந்த கலையும் சந்தோஷமா வாழவே கூடாது. வர வா, இந்த ஐடியா எங்களுக்கு வரலையே, எப்படிமா? கல்யாணத்துக்கு பிறகுதான் இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு தேவையானதெல்லாம் அந்த கலைக்கிட்ட கனியை பத்தி பேசி பேசிய பிளாக்மெயில் பண்ணி எல்லாத்தையும் நான் வாங்கிடுவேன். அந்த கனியும் வீராவும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. அடுத்து எல்லா உண்மையும் அந்த வீரா கிட்ட சொல்லி மொத்தமா கலை கனி ரெண்டு பேருடைய சோழியையும் முடிச்சு விட்டுருவேன். இதுதான் என்னுடைய அடுத்த திட்டம்.
ஏண்டி நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு இப்பதாண்டி நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி என்னெல்லாம் இருக்கா உனக்கு? சீ, தான் வாழலனாலும் பரவாயில்ல, இன்னொருத்தவங்களோட வாழ்க்கையை கெடுக்க கூடாதுன்னு எல்லாரும் நினைப்பாங்க. ஆனா இவ அடுத்தவங்கள வாழ விடக்கூடாதுன்னே குறிக்கோளா இருக்காளே. அதுவும் கூட பிறந்த தங்கச்சிய, சொந்த தங்கச்சி வாழ்க்கையை கெடுக்கிறதுல இவளுக்கு என்ன சந்தோஷம்? இப்படி எல்லாம் ஒரு ஜென்மத்தை ஏன் தான் ஆண்டவன் உசுரோட விட்டு வச்சிருக்கானே தெரியல. இவ்வளவு எல்லாம் கள்ளிப்பால ஊத்தி குழந்தையா இருக்கும் பொழுதே கொன்னு இருக்கணும். பூமிக்கு பாரமா அடுத்தவங்க உயிரை எடுத்துக்கிட்டு. உம் இருக்கட்டும் இருக்கட்டும், நல்ல வேலை எல்லாம் நமக்கு இப்பவே தெரிஞ்சுது. வாடி என் மவள மாட்டினடி. இந்த கலையரசனை என்ன மாங்கா மடையன்னு நினைச்சுக்கிட்டியா? நான் ஈர பேனாக்கி பேனை பெருமாளாக்குற வண்டி. ஆடு மாதிரி தானா வலிய வந்து தலைய நீட்டுற, உன்னைய வெட்டாமல விடுவேன். கலை, இனிமேலும் இவளை விட்டு வச்சா கனியையும் வீராவையும் ஒண்ணு சேரவே விடமாட்டா. முதல்ல இவ கழுத்துல மூணு முடிச்ச போடணும். அதுக்கு பிறகுதான் நம்ம ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும்.
மணி காலையில பத்தாயிடுச்சா? கனி நேரத்துக்கு சாப்பிட்ருப்பலாம். என்ன பண்ணுவா? அவ உடம்பு எப்படி இருக்குன்னு தெரியல. அவளை இப்ப பார்க்கணும் போல இருக்கு. ஆனா நாம அங்க போனா அவளுக்கு பிடிக்குமா இல்ல பிடிக்காதான்னு தெரியல. நம்ம ஆசைக்காக அவளை கஷ்டப்படுத்துறதை விட விலகி இருந்தே அவளை பார்த்துக்கலாம். இனி அடுத்து என்ன பண்ண போறதுன்னு எனக்கு எதுவுமே புரியல. கனி டைவர்ஸ் கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டேன். இப்போ நான் எப்படி அவ இல்லாம வாழ போறேன்? இனி அடுத்து என் வாழ்க்கை என்ன ஆகும்? நான் தப்பு பண்ணும் பொழுதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியல. இப்போ திருந்தி கனி கூட சந்தோஷமா வாழணும்னு நினைக்கும் பொழுது என் வாழ்க்கையே இல்லாம போயிடுச்சு. கனியை போய் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்துடலாமா? இல்ல, நிச்சயமா அவ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இனி இருக்க முடியாது. எப்பவும் போல அவளுக்கு பிடிக்காத ஒருத்தனாவே நாம இருந்துட்டு போவோம். ஆனா அவ பக்கத்திலே இருக்கணும், அவ பேசுறதெல்லாம் கேட்கணும், அவ கண்ணை பார்க்கணும், தினமும் தூங்கி எழுந்ததும் அவ முகத்துல முழிக்கணும். இதெல்லாம் இருந்தாதான் எனக்கு அந்த நாள் ஒரு முழுமையான நாளாவே அமையும். என்ன ஆனாலும் பரவாயில்ல, இன்னும் மூணு மாசத்துக்கு வேண்டா வெறுப்பா கூட அவ என் கூட குடும்பம் நடத்தி தான் ஆகணும். அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அவ இந்த கல்யாணத்தையே பண்ணிக்கிட்டா. என் பொண்டாட்டியை நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும்? அவளுக்கு எனக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் என் வீட்டுக்குள்ள என் வீட்டோட தான் இருக்கணும். என் பொண்டாட்டி இன்னொருத்தவங்க வீட்டுல போய் இருக்கிறத நான் ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, கனி வரவே மாட்டேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அவளை இப்ப போய் கூப்பிட்டுட்டு வர்றது மட்டும்தான் என்னுடைய முடிவு.
எம்மா எம்மா,
ஏண்டா வந்தது வராதமா எதுக்கு இப்படி கத்துற? என்னைக்குமே மெல்லமா அம்மா அழகா சிரிச்சுக்கிட்டு கூப்பிடவே மாட்டேன். என்னமோ தலையில பாறாங்கல் விழுந்த மாதிரி தான் கத்திக்கிட்டு வர்றது.
ஆமா, பாறைகளை விழாதது மட்டும்தான் இப்ப குறை.
என்னாச்சு? எதுக்கு இந்த மாதிரி சிடு சிடுன்னு பேசுற?
என்னாச்சா? என்னத்த நான் சொல்றது? எனக்கு வர்ற கோவத்துக்கு அப்படியே எம்மா நீ இருக்க பாரு, உனக்கு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னே தெரியாதும்மா கொஞ்சம் கூட.
இப்ப எனக்கு என்ன நல்லவங்க யாருன்னு தெரியல, கெட்டவங்க யாருன்னு தெரியல. ஆ?
உண்மையெல்லாம் சொன்னா உனக்கு நெஞ்சு வலியே வந்துடும். சரி விடு, நான் எதுவும் சொல்ல விரும்பல. ஆமா, தேவா எங்க இருக்கான்? அவனை கூப்பிடு முதல்ல. எதுவா?
இல்ல இல்ல உள்ளதாண்டா இருக்கா, மெல்ல கூப்பிடுடா.
அம்மா இதெல்லாம் உயிர் போற அவசரம், சீக்கிரம் கூப்பிடு அவனை. நல்ல பாம்பை கூட்டி வந்து நடு வீட்டுல உட்கார வச்சிருக்கீங்க, உங்களுக்குலாம் என்ன சொல்ல. அப்புறம் உன் மருமக எங்க? இந்த கண்ணு மணி
கண்மணியா, அவளை என்னத்துக்கு நீ தேடுற?
அவ எங்க? அவளை கூப்பிடு. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. இன்னைக்கு பாரு என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு.
இல்ல என்னடா நீ, என்ன ஆச்சு? என்ன சுடுதண்ணியே கொட்டின மாதிரி பேசுற?
இப்ப எல்லாரையும் கூப்பிடு, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், கூப்பிடு. முதல்ல அந்த கண்மணியை கூப்பிட்டு தொலை.
ஏய் கலை, இப்ப ஏன் இவ்வளவு கோவமா வந்து பேசுற? என்ன பிரச்சனை?
எல்லாம் வந்தாச்சா? நான் ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்கேன். உங்க எல்லாருக்கும் சம்மந்தமா இல்லையோ அதை நான் கேட்க வரல. என் முடிவு என்னன்னு சொல்லதான் வந்திருக்கேன்.
இல்ல முதல்ல என்ன முடிவு எடுத்திருக்கன்னு சொல்லுடா.
ஏம்மா நீ தானே கேட்டுக்கிட்ட, உனக்காண்டி அந்த கண்மணியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னடா தம்பி சொல்ற? கண்மணிய கட்டிக்கிறியா?
ஆமாம்மா, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா எனக்கு சில பல கண்டிஷன் இருக்கு, அதுக்கு அவளுக்கு சம்மந்தமானு கேட்டு சொல்லுங்க.
என்னம்மா கண்மணி, உன் ஆசைப்படியே அவன் உன்னை கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டான். அப்புறம் இதை விட வேற என்ன வேணும்? அத்தை, எனக்கு இந்த ஒரு வார்த்தை மட்டும் போதத்தை. கலைக்காக நான் என்ன வேணா செய்வேன்.
ஆமா கிழிப்பா, நீ பேசுனதை இப்பதான் நான் கேட்டனே. கலைக்காக செய்வாளோ இல்ல கலை விட்டு சொத்துக்காக செய்வாளோ உனக்கு தாண்டி தெரியும்.
கலை, என்ன கண்டிஷன்? என் உயிரையே கொடுக்கணும்னாலும் சொல்லுங்க, உனக்காக நான் தயாரா இருக்கேன்.
ம்.
நீ என் உயிரை எடுக்காம இருந்தா சரிதான். உயிரை கொடுக்க போறாளாம் உயிரை. ஆளி மூஞ்சி முகரி மாதிரி உயிரை கொடுக்குற மூஞ்ச.
என்னடா தனியா புலம்புற?
ஏ நீ சும்மா இருல, உனக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா இரு. ஏன் வேதனை, நான் தனியா புலம்பி சாவுறேன்.
ஏப்பா என்னடா கண்டிஷன் அப்படி கண்டிஷனே?
ஒண்ணு, கல்யாணத்துக்கு பிறகு நானும் கண்மணியும் தனி கொடுத்துன்னு தான் இருப்போம். அதுக்கு உங்களுக்கு சம்மதமா?
அதனால இப்ப என்னடா, உன் அண்ணனும் தனியா தானே இருக்கான், நீயும் தனியா இருந்துக்கோ. ம், இதுக்கு தானே நான் ஆசையே பட்டேன். என்ன கண்மணி, நீ நினைக்கிறதெல்லாம் அப்படியே டாண்டாலும் நடக்குது. ஐயோ ஐயோ, உன்னைய மாதிரி ஒரு அதிர்ஷ்டக்காரி இந்த உலகத்திலே இல்ல.
கண்டிஷன் நம்பர் டூ, கல்யாணத்துக்கு பிறகு நாங்க ரெண்டு பேரும் இந்த ஊர்ல இருக்கவே மாட்டோம்.
என்ன இவ இந்த ஊர்ல இருக்க மாட்டேனா? அப்ப வேற எங்கேயும் வெளியூர்ல சொத்து வாங்கி போட்டிருக்காங்களா? அங்க போயிடுவோமா? இந்த ஊர்ல இல்லாத எங்கடா போற?
கிராமத்துல இருக்கிற நம்மளோட பாட்டி வீட்டுக்கு போப் போறேன். இனிமே அங்க இருக்கிற நிலத்துல நானே பாத்துக்கிறேன். இங்க இருக்கிற வீடு வாச தோட்டம் தருவு எல்லாத்தையும் அண்ணன் பாத்துக்கிட்டோம்.
டேய், அங்க இருக்கிற எல்லாத்தையும் உன்னால தனியா சமாளிக்க முடியுமா?
ஏமா என்னால முடியாதுதான், ஆனா கண்மணி என்னை விட திறமைசாலிமா, அவ எல்லாத்தையும் சமாளிப்பா. இல்ல கண்மணி?
ஐயோ, அப்ப கிராமத்துல இவளுக்கு எக்கச்சக்க ஏகபோக சொத்து இருக்கும் போலயே. அத்தை நீங்க கவலையே படாதீங்க அத்தை, நான் இருக்கேன். நீங்க வேணா பாருங்க, கல்யாணம் முடிஞ்ச ஒரே மாசத்துல அங்க இருக்கிற எல்லா சொத்தையும் நான் என்ன பண்றேன்னு பாருங்க.
நீ என்ன பண்ணுவேன்னு தெரியாது. இதுதான் என் கண்டிஷன். இதுக்கெல்லாம் உனக்கு சம்மதமா?
இதெல்லாம் ஒரு கண்டிஷனா? நீ கூப்பிட்டா நான் தண்ணி இல்லாத காட்டுக்கு கூட வருவேன்.
ம், உன் கூட எல்லாம் சேர்ந்தா நான் போலீஸ்ல மாட்டி தண்ணி இல்லாத காட்டுக்கு தாண்டி போகணும். எப்படி அவளை பத்தி அவளே பெருமையா சொல்லிக்கிறா பாரு.
ஓகேடா, அப்புறம் கண்மணியும் ஓகே சொல்லியாச்சு, நீயும் ஓகே சொல்லிட்ட. தங்கமயிலத்தை அப்புறம் மத்த எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கல்யாணத்துக்கு நாலு தேதி குறிச்சிடலாம், சரியா?
ம், இவ வந்து குடும்பத்தை நாசம் பண்ண போறதுக்கு நாலு தேதி ஒண்ணுதான் வைக்கிறாங்க. நாலு தேதி அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். இன்னும் ரெண்டு நாள்ல கல்யாணம்.
ஏண்டா அண்ணன் கல்யாணம் தான் திடீர்னு அவசர அவசரமா நடந்தது, உன் கல்யாணமும் அப்படியே நடக்கணுமா?
ஏமா கல்யாணம் முடிஞ்சதும் ஒவ்வொருத்தனா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு எதுவும் ஓட்டல் எடுத்துட்டு தானே போவான். அப்புறம் என்ன, அப்ப வந்துக்கிட்டோம். ரெண்டு நாளுங்கிறது ரொம்ப அதிகம். கல்யாணத்தை நாளைக்கு காலையிலே வச்சுக்கலாம். என்ன சரியா கண்மணி? இந்த புடவை சேலை வேட்டி அதெல்லாம் ஒன்றும் வாங்க தேவையில்ல, இருக்கிற துணியை கட்டிக்கிறோம்.
என்னது புடவை சேலைலாம் எதுவும் வாங்க வேணாமா? ஐயா என்ன இவன் இப்பவே இப்படி கஞ்ச பிசினாரி மாதிரி பேசுறான். கலை, நாளைக்கே கல்யாணமா? நான் மேக்கப்லாம் பண்ணணுமே.
கண்மணி, நீ இயற்கையாவே அவ்வளவு அழகு, மேக்கப் பண்ணி உனக்கு செயற்கை அழகு இருக்கு. ம், என் விருப்பப்படிதான் என் ஒய்ஃப் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். சரி பரவாயில்ல விடு, உனக்கு என்ன மேக்கப் தானே பண்ணணும், போ கண்மணி போய் பண்ணிக்கோ.
சரி கலை, சரி. நான் மேக்கப்லாம் எதுவும் பண்ணல, உனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன்.
ஏண்டா அதுக்குன்னு துணிமணி கூடவா வாங்க வேணாம்?
ஏண்டா ஒரு மஞ்சள் கவர் எடுத்து அவ கழுத்துல கட்ட போறான், அதுக்கு எதுக்கு அஞ்சு லட்சத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு? பத்து ரூபாய் தள்ளிக்கறி இருந்தா போதும், எல்லாம் சும்மா பத்து பைசா செலவு இல்லாத முடிச்சிடலாம்.
என்னடா நீ எப்பவும் உன் கல்யாணம் தான் ஆடம்பரமா நடக்கணும் அப்படி இப்படின்னு பேசுவ, நீ ஏடா அப்படி பேசுறது?
ம், இந்த கல்யாணம் நடக்கிறதே எதுக்குன்னு எனக்கு தானே தெரியும். ஆடம்பரம் ஆடம்பரம், இங்க வாழ்க்கையே ஆட போகுது, ஆடம்பரம் கேட்கதான் இவனுக்கு. போடா போ, போய் கல்யாணத்துக்கு சோறுக்கிற ஆக்கிற வேலை இருந்தா நீயும் உன் பொண்டாட்டியும் பாருங்க. ஆடுற மாட்டோம் ஆடி கிடக்கணுமா, பாடுற மாட்டோம் பாடி கிடக்கணுமா? உன்னை எப்படி என் வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரிய முடியே. கண்ணே
கண்ணா
ஆமாடி கண்ணுக்குட்டி.
ஏய் கலை, என்ன நீ?
என்ன கண்ணுக்குட்டி, உன்னை இப்படி கூப்பிடக்கூடாதா? கண்மணிங்கிறத சுருக்கி தான் கண்ணுக்குட்டின்னு கூப்பிடுறேன்.
நீ என்னை எப்படி வேணா கூப்பிட்டுக்க. ஆமா, கல்யாணத்துக்கு பிறகு நம்ம ரெண்டு பேரும் கிராமத்துக்கு போறோம்னு சொன்னியே, எதுக்காக? இங்கதான் நமக்கு எல்லா வசதியும் இருக்குல்ல, அப்புறம் ஏன் அங்க வேற போய்கிட்டு?
ஏய் கண்ணுக்குட்டி, இங்க இருந்தா அம்மா உன்னை வேலை செய்ய சொல்லி ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. அப்புறம் நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க முடியாது. ஆனா கிராமத்துல அப்படி இல்ல, நீ உன் விருப்பத்துக்கு இருக்கலாம். எங்கேயாவது நமக்கு ஒரு வீடு தான் இருக்கு. ஆனா கிராமத்துல நமக்கு தெருவுக்கு ஒரு வீடு இருக்கு.
என்ன தெருவுக்கு ஒரு வீடா?
ஆமாடி கண்ணுக்குட்டி, உனக்கு வேலை செஞ்சு கொடுக்கவே எப்படியும் ஒரு ஐம்பது நூறு வேலைக்காரங்க இருப்பாங்க.
அச்சோ, அப்ப நான் இனி எஜமானி மாதிரி வாழ போறேனா?
எஜமானி என்ன, ராஜகுமாரின்னு சொல்லு.
அச்சோ போகல, எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு கிராமத்துக்கு போய் ரெண்டே நாள்ல எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். தெருவுக்கு ஒரு வீடாமே. ஐயோ, ஒரு வீட்டுக்கு வாடகை விட்டாலே ஒரு மாசம் ஐயாயிரம் பத்தாயிரம் கிடைக்கும். இனிமே நாம தான் லட்சாதிபதி கோடீஸ்வரி. நம்ம வாழ்க்கை எங்கேயோ போக போகுது.
ஹம், போடி போ. பகல் கனவு கண்டுக்கிட்டு போறியா? உன்னை கிராமத்துக்கு எதுக்கு கூப்பிட்டுட்டு போறேன்னு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். நீ எல்லாம் காளமாடு மாறிடி. உனக்கெல்லாம் மூக்கு குத்த வேண்டிய ஆளை வச்சு குத்தி அடக்கணும். கிராமத்துல இருக்கிறதுக்குன்னே இருக்கா என் அக்காவும் என் பாட்டியும். அவங்க ரெண்டு பேரும் போதும் உனக்கு. பிளான் போடுறியா பிளானு? நான் போடுற மாதிரி உனக்கு பெரிய பிளானு. இனிமே இந்த கலையரசனோட ஆட்டம் ஆரம்பம் முடியும்.
கனி, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வந்து சாப்பிட்டுட்டு மாத்திரையை போடு. பெரியம்மா, குளிச்சுட்டு வந்து சாப்பிடுறேனே. குளிக்க போறியா? ஏண்டி என்கிட்ட முன்னமே ஒரு வார்த்தை சொல்லியிருக்க கூடாது? எண்ணி போட்டுப்பல்ல. சரி, கொஞ்ச நேரம் உட்காரு. ம், சாப்பிட்டுட்டு அப்புறம் குளிக்கலாம். வெண்ணி போடுறேன். இல்ல பெரியம்மா, நான் குளிச்சது பிறகு சாப்பிட்றேன். பச்சை தண்ணியிலே குளிச்சுக்கிறேன் பெரியம்மா. என்னது, பச்சை தண்ணியில குளிக்க போயா? என்ன நீ பிள்ளை, உடம்பு ஏற்கனவே வேற சொர அடிக்கிற மாதிரி இருக்கு. என்ன நீ, அப்புறம் காய் ஏதாவது வேலை கொடுத்துரும், வெண்ணிய போடுறேன். பெரியம்மா, எனக்கு வெண்ணிலா வேணா பெரியம்மா. ஏன் பெரியம்மா நீங்க எனக்காக இவ்வளோ கஷ்டப்படுறீங்க? அடியே, என்னடி இது, இப்ப எதுக்காக நீ அழுவுற? பெரியம்மா, என் அம்மா இருந்தா கூட என்னை எப்படி பார்த்துக்கோங்களா என்னன்னு தெரியல பெரியம்மா. ஆனா நீங்க எனக்காக ரொம்ப கஷ்டப்படுறீங்க பெரியம்மா. என்னை மன்னிச்சிருங்க பெரியம்மா. இப்படிலாம் இருக்கிற உங்களை விட்டுட்டு உங்க பேச்சு கேட்காம நான் என் இஷ்டத்துக்கு முடிவெடுத்து இப்போ நானும் கஷ்டப்படுறேன், உங்களையும் கஷ்டப்படுத்துறேன் பெரியம்மா. ஏய், நான் அப்படியெல்லாம் எப்பவும் உன்னை நினைக்க மாட்டேன்டி. நான் உன்னை எவ்வளோ சிரமப்படுத்திருக்கேன். ஆனா நீ என்னைக்காவது என்னை திருப்பி ஒரு வார்த்தை நீ யாரும் என்னை கேள்வி கேட்கணும் கேட்டிருக்கியா? இவ நம்ம அம்மா, இவ என்ன சொன்னாலும் நம்ம ஏத்துக்கணும்னு சொல்லி தானே நான் என்ன குடும்பம் பண்ணாலும் நீ தாங்கிக்கிட்டு இருக்க. என்ன என்ன வார்த்தை பேசிட்டு நிக்கிற? நாளைக்கு நான் முடியாத கிடந்த எனக்கு ஒரு வாய் சோறு போட மாட்டியா சாமி? சோறு போடலன்னாலும் பரவாயில்ல, நம்ம பெரியம்மா இருக்காளேன்னு நினைச்சு பாப்பியா? அது போதுண்டா. ஆண்டவன் உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்து விட்டான்.
இந்த சின்ன வயசுல கல்யாணத்தையும் கட்டிக்கிட்டு இப்படி வாழ வெட்டியா வந்து வீட்லயும் உட்காந்துருக்க.
பெரியம்மா, நான் ஒன்று சொன்னால் நீங்கள் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்கல்ல?
என்னம்மா என்ன சொல்லு?
பெரியம்மா, வீரா நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை பெரியம்மா. அவர் ஆரம்பத்தில் அந்த ஸ்ரேயாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு மோசமானவராக இருந்தார் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவர் இப்போலாம் ரொம்ப மாறிட்டாரு. என் மேலே உண்மையாலுமே அன்பாக இருக்காரு. நான் கூட அவரை ஸ்ரேயாவை விட்டுட்டு போன பிறகு அவர் நடிக்கிறாரோ, ஒருவேளை என்னை ஏமாத்துற நினைக்கிறாரோன்னு தான் நினச்சேன். ஆனால் அப்படியெல்லாம் எதுவும் இல்லை பெரியம்மா. அவர் உண்மையாக தான் என்னை நேசிக்கிறாரு.
கனி, நீ சொன்னதெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டும். ஆம்பளைங்களை அவ்வளோ ஈஸியாக எடை போட்டுறாத. அந்த ஸ்ரேயா சொன்ன மாதிரியே ரெண்டு வருஷமா அவ கூட இருந்தவன், அவ பேச்சை கேட்டு நடந்தவன், இப்ப நீ வந்த ரெண்டே நாள்ல அவளை வீட்டை விட்டு துரத்திட்டான். அவனுக்கு தேவையானதெல்லாம் புதுசா ஒரு ஆளு. அவன்கிட்ட பணம் இருக்கு. அவன் நினைச்சா ஒரு நாளைக்கு ஒருத்திய கூட அவனுக்கு பொண்டாட்டிய வச்சுக்க முடியும். ஆனா அந்த வாழ்க்கை நமக்கு சரி வராது இல்லையா? இந்த பெருமை பேச்சை கேளுமா. அவளை வேணான்னு சொல்லலை, கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கலாம். முரடனா இருக்கிறவன் மனுஷனா மாறட்டும். அவனுக்குள்ள இருக்கிற அந்த கோவக்காரத்தனமும் முரட்டுத்தனமும் எப்போ அவனை விட்டு போகும்னு தெரியல. முழுசா மொத்தமா உனக்காகவே உன்னோட வாழறதுக்குன்னு வரட்டும். அப்போ நான் அவன் கூட உன்னை சேர்த்து வைக்கிறேன், சரியா?
பெரியம்மா, நான் கூட இருந்தால் தானே பெரியம்மா அவரை மாற்ற முடியும். அவர் வாழ்க்கையில் நிறைய வலியை அனுபவிச்சிருக்காரு போல பெரியம்மா. இனி நாம தான் அவருக்கு ஆறுதலாக இருக்கணும் பெரியம்மா.
என் மடி கனி, உன்னைய மாதிரி ஒருத்திய பொண்டாட்டியே கிடைக்க அவன் கொடுத்து வச்சிருக்கணும். அவன் உனக்கு கெட்டதை செஞ்சான்னு தெரிஞ்சும் அவனுக்காக இவ்வளோ பேசுறியே. கவலைப்படாதம்மா, உன் மனசுக்கு பிடிச்ச மாதிரியே எல்லாம் உன் மனம் போல அமையும். பெரியம்மா தண்ணி போடுறேன், வெந்நீர்ல குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுடி.
சரிங்க பெரியம்மா.
கனி,
பெரியம்மா, வீரா வந்திருக்காங்க.
வாங்க தம்பி, என்ன வேணும்?
கனி வா, நம்ம வீட்டுக்கு போலாம்.
என்ன வீட்டுக்கு போலாமா? என்ன தம்பி விளையாடுறீங்களா? அவ தான் நீங்க வேணான்னு சொல்லி வந்துட்டல்ல, அப்புறம் பறவை எதுக்கு கூப்பிடுறீங்க? அவளெல்லாம் அனுப்ப முடியாது, போங்க தம்பி.
நான் உங்ககிட்ட பேசல. கனி வா போலாம்.
நேத்து அவ்வளோ பில்டப்பா பேசிட்டு போனீங்க. நீ கேட்ட டைவர்ஸை கொடுத்தார, இனி உன் வழிக்கே வரமாட்டேன், உன்னை எந்த விதத்துலயும் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொன்னீங்களே, இப்ப எந்த முகரக்கட்டையை வச்சுட்டு வந்திருக்கீங்க?
ஆமா, நேத்து ஏதோ ஒரு கஷ்டத்துல சொல்லிட்டேன். நான் எதுக்கு டைவர்ஸ் கொடுக்கணும்? மூணு மாசம் அவ எல்லா கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு என் கூட இருக்கணும்னு சொல்லி தானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா. மூணு மாசம் முடிஞ்ச பிறகு அவ எங்க வேணா போகட்டும். இப்போ அவ என் கூட என் வீட்டுலதான் இருக்கணும்.
தம்பி, அப்படியெல்லாம் அவளை அனுப்பி வைக்க முடியாது. ஒரு நாள் நான் அந்த வீட்டை விட்டு வந்ததுக்கே இவளுக்கு இந்த நிலைமை.
இங்க பாருங்க, உங்களை அவளை அனுப்பி வைங்கன்னு சொல்லல. அவ என் கூட வந்துதான் ஆகணும். அவ மட்டும் என் கூட வரல அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்.
நீ எப்பதான்டா மனுஷனா இருந்திருக்க, இப்ப புதுசா மனுஷனா இருக்க போற?
பெரியம்மா, நீங்க எதுவும் பேசாதீங்க. எந்த ஜென்மத்திலும் இவரோட முரட்டுத்தனம் இவரை விட்டு போகாது போல. நான் போறேன் பெரியம்மா. இன்னும் மூணு மாசம் தானே, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஏய், அங்க போய் வேணாண்டி, இவன் உன்னைய கொன்னாலும் கொன்னுடுவான்.
பரவாயில்ல பெரியம்மா, அதுதான் என் தலையெழுத்துனா அது யாரால மாற்ற முடியும்?
இங்க பாருங்க, ஏதோ அவன் நேரம் உன் கூட அவளை அனுப்பி வைக்கிறேன். அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆச்சு அப்புறம் நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
ஆஹ் அதுல நான் பாத்துக்கிறேன், போங்க. ஏ கனி வா போலாம். ஏய் என்னடி, நேத்தி கொஞ்சம் பரிதாபப்பட்டு பேசினதும் நான் அப்படியே முழுசா மாறி உன்னை விட்டுடுவேன்னு நினைச்சிட்டியா? உன்னை எப்பவும் நான் விட மாட்டேன். நீ எனக்கு மட்டும்தான்.
இந்த முரட்டுத்தனம் உங்ககிட்ட இருந்து எப்பவும் மாறாதா? ஏன் இப்படி மிருக மாதிரி நடந்துக்கிறீங்க? நான் என்ன பாவம் பண்ணேன்? என்னை ஏன் இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க?
நீ பாவம் பண்ணது என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டது மட்டும்தான். முரடதான், முரட்டுத்தனமா தான் நடந்துக்குவேன். உனக்கு விருப்பம் இல்லைனாலும் நீ என் கூட வாழ்ந்துதான் ஆகணும். அதுதான் உன் தலையெழுத்து.
எல்லாம் இந்த மூணு மாசத்துக்கு மட்டும்தானே? நீங்க எவ்வளோ மாறிட்டீங்க, எனக்காக மட்டும் இருக்கீங்கன்னு நான் உங்களை பத்தி என்னென்னலாம் பெருமையா நினைச்சேன் தெரியுமா? ஆனா நாய் வேலை எப்படி நிமித்த முடியாதோ அந்த மாதிரி உங்களை எப்பவுமே திருத்த முடியாது. உங்க கோபத்தாலேயே நீங்க உங்க வாழ்க்கையை அழிச்சுக்கிறீங்க. இல்ல தெரியாம கேக்குறேன், உங்களுக்கு சிரிக்க தெரியுமா தெரியாதா? எப்ப பாரு இஞ்சி தின்ன குரங்காட்டம் மூஞ்ச வச்சுக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமா சிரிச்சு பேசினா என்ன குறைஞ்சா போயிடுவீங்க? நேத்தே நீங்க வந்து என்ன கூப்பிட்டீங்கன்னா நானே தானா வந்திருக்க போறேன். இப்ப வந்து என்ன என் பெரியம்மா கிட்ட ஓவரா சண்டை போடுறீங்க?
ஏய், என்ன விட்டா அதிகமா பேசுற? அடிச்சேன்னு வச்சுக்க.
இங்க என் பெரியம்மா முன்னாடி ஒரு முறை என்ன அடிங்க பாக்கம், அப்புறம் என்ன நடக்குதுன்னு தெரியும்.
என்ன உன் சொந்த பந்தத்து கூட எல்லாம் சேர்ந்ததோ உனக்கு ரொம்ப வாய் அதிகமாயிடுச்சுடி.
நான் எப்பவும் இப்படிதான், புரியுதா?
ஓ, அப்ப என் வீட்டுல ஊமை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்திருக்க, அப்படித்தானே?
அப்படியெல்லாம் யாருக்கிட்டையும் நடிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
சரி, நான் தான் முரட்டு பையன், எனக்கு கோவப்பட மட்டும்தான் தெரியும். மேடம் எப்பவும் சிரிக்க மாட்டீங்களோ? நீங்க என்ன அழுமுஞ்சியா? இருபத்தி நாலு மணி நேரமும் சீரியல்ல வர நான் ஹீரோயின் மாதிரி எப்ப பாரு அழுதுகிட்டே இருக்கிறது. ஏய், அந்த கண்ணுல இருந்து தண்ணி எப்படி தாண்டி வருதே? ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டா போதும், அப்படியே தார் தார் தாரையா கொட்டுதே. ஏய், என்ன பாக்குற? என்ன பிடிச்சிருக்கா?
பிடிக்கல, சுத்தமா பிடிக்கல.
ஏன்?
ஆமா, இப்படி ஒரு கோவக்காரனை யாருக்கு தான் பிடிக்கும்?
ஏய், கோவம் அதிகமா இருந்தா பாசம் அதிகமா இருக்குன்னு அர்த்தம்.
ம், இதை நாங்கள் நம்பணும்.
நம்ம வீட்டுக்கு போலாமா?
கீழே விடுங்க, பெருமை வரப்போறாங்க.
யார் வந்தா எனக்கு என்ன? நான் என்ன யாரையோவா தூக்கி வச்சிருக்கேன்? You are my wife.
எத்தனை நாளைக்கு? மூணு மாசத்துக்கா?
ஏய்,
ஆமாம், மூணு மாதம் அக்ரிமெண்ட் போட்டு தானே கல்யாணம் பண்ணியிருக்கீங்க.
அப்போ அக்ரிமெண்ட் முடிகிற வரைக்கும் நீ நான் சொல்றபடி தான் கேட்கணும். உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ என் கூட தான் நீ இருக்கணும்.
ம், அப்பெல்லாம் என்னால் இருக்க முடியாது. உங்களோட கோவத்தெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு வாங்க, அப்போ நான் உங்க கூட இருக்கேன்.
கோவம் என் கூடவே பிறந்தது. என் கோவத்தை என்னால எப்பவும் விட முடியாது. நான் இப்படித்தான் முரட்டுத்தனமா இருப்பேன்.
முரட கூடலாம் என்னால் குடும்பம் நடத்த முடியாது, பரவாயில்லையா?
மெல்லிய ஆண்மகனை பெண்ணுக்கு பிடிக்காது முரடா உன்னை ரசித்தேன்.